இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணுறாங்க. ஹீரோவோட தொழில் என்னன்னா பியானோ வாசிக்கிறது, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறது தான். ஹீரோயின் பட்டணத்தில் ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் ஹீரோயினுக்கு ரூரல் வில்லேஜில் ஒரு ஸ்கூலில் டீச்சர் வேலை வாய்ப்பு கிடைக்குது. அவங்களுக்கு ரூரலில் ஒர்க் பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெண்டு பேரும் அந்த வில்லேஜில் ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க. அப்போ தான் வீக்கெண்டில் ரெண்டு பேருக்கு போர் அடிக்க பக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய காட்டில் ட்ரெக்கிங் போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து மழை நிறைய பெஞ்சதுனால கண்ணு தெரியாமல் ஒரு குகைக்குள்ளே விழுந்துடுறாங்க. இப்படியே மழையும் நிற்க நம்ம ஹீரோவுக்கு தண்ணி தாக எடுக்குது. அந்த குகையில் ஊற்று நீர் மாரி ஏதோ ஊறி இருக்கு, அதை குடிச்சிடுறாரு. ரெண்டு பேரும் அங்கேயே தூங்க காலையில் எந்திரிச்சு பார்த்தா ஹீரோவோட காலும் ஹீரோயினோட காலும் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு இழுத்ததுக்கு அப்புறம் இது ஏதோ ஃபங்கஸா இருக்கும், இந்த குகை ரொம்ப வருஷமா இங்க கிடக்கல, ஸோ இது மாதிரி ஏதாவது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கும், அதுல நம்ம படுத்திருப்போம்னு சொல்லிட்டு வெளியில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில என்னென்ன ஸ்ட்ரேஞ்சான விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத வாங்க படத்துக்குள்ள பார்க்கலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஹீரோவும் ஹீரோயினும் போன அதே மிகப்பெரிய காட்டுக்கு நடுவுல போலீஸ் டீம் யாரையோ தேடி போயிட்டு இருக்காங்க. அவங்க கூட அவங்க வளர்த்துற ரெண்டு நாயும் போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் ஹீரோ எந்த குகையில விழுந்தாரோ அதே குகையில இருக்கிற தண்ணியை அந்த ரெண்டு நாய்களும் குடிச்சிருதுங்க. அந்த நாய்கள் குடிச்சிட்டு ஒன்னோட ஒண்ணு மூஞ்ச பார்த்துட்டே இருக்குங்க. அந்த இடத்துக்கு வந்த அந்த போலீஸ் டீமோட ஹெட் அந்த நாய்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அப்பதான் வீட்டுல ராத்திரி அப்பான்னு ஒரு சத்தம். அதாவது அந்த போலீஸ் ஹெட்டோட பொண்ணு அந்த நாய்களை பார்த்து ஏதோ கத்துறா. சரி ஓகேம்மா நீ படு, நான் என்னன்னு போய் வெளியில பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கேயே படுக்க வச்சுட்டு கீழே அந்த நாய்கள் இருக்கிற அந்த ஷெட்டுக்கு போறாரு. போய் பார்த்தா தனித்தனியா இருந்த நாய்கள் ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இருக்கு. ரெண்டோட தலையும் செதஞ்சு போன மாதிரி ஒட்டி இருக்கு. ரெண்டு நாய்களா இருந்தது ஒரே நாயா மாறி போய் இருக்கு. இதை பார்த்து ஷாக்கான அவரு அப்படியே கத்துறாரு. அப்படியே சீன் இப்போ பிரசன்ட்டுக்கு வருது. ஆக்சுவலி நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியில இருக்காங்க. ஹீரோயினுக்கு ஹீரோ மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இருந்தாலுமே இன்னும் ரெண்டு பேரும் ப்ரொபோஸ் பண்ணிக்கல அஃபிஷியலா. ஸோ ஹீரோயின் என்ன பண்றான்னா அந்த பார்ட்டியில ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அவருக்கு ப்ரொபோஸ் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதே மாதிரி ப்ரொபோஸும் பண்றா. ஆனா ஹீரோவுக்கு ஏதோ மென்டல் இல்னஸ் இருக்கு. அவர் எதையோ பத்தி யோசிச்சுட்டே இருந்ததுனால அவ ப்ரொபோஸ் பண்றது கூட தெரியாம எதையோ யோசிச்சுட்டே இருக்காரு. இதை பார்த்து அவளுக்கு அசிங்கமாயிருது. அதுக்கப்புறம் ஒரு டூ டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு ஓ சாரி நான் ரியாக்ட் பண்ணிருக்கணும்ல, I love யூன்னு சொல்லி அவளை தூக்குறான். இருந்தாலுமே அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவளுக்கு இப்போ டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு, உண்மையாலுமே ஹீரோ தன்னை லவ் பண்றானா இல்லையான்னு சொல்லிட்டு. அன்னைக்கு ராத்திரியே ரெண்டு பேரும் பெட்ல படுத்துட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோயின் கேட்கறா, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு. ஏன் இப்படி கேட்கறேன்னு ஹீரோ கேட்க, நான் ப்ரொபோஸ் பண்றேன், நீ எதுவுமே ரியாக்ட் பண்ணாம இருக்கியே, அப்போ இத்தனை நாளா நமக்குள்ள இருந்தது என்ன அப்படின்னு கேட்குறேன். ஆக்சுவலி நான் வேற விஷயத்தை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன், அதனால நீ கீழே உட்காந்ததை கவனிக்கல, sorry but I love you அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஹீரோயின் இன்டர் கோர்ஸ்ல இருக்கிறதுக்காக மிகவும் நெருங்கி வரா. ஆனா ஹீரோ அதை தவிர்த்துடுறாரு. ஹீரோயினுக்கு இன்னமுமே ஒரு ஆசோலேஷன் தான் இருக்கு, ஹீரோவுக்கு நம்ம மேல லவ் இருக்கா இல்லையான்னு. அதுக்கப்புறம் ஹீரோ அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் தூக்கத்துக்கு நடுவுல ஒரு பேய் வந்து அப்படியே ஹீரோவை பாக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அப்படியே அவர் எந்திரிச்சு பார்த்தா முன்னாடி பெட்ல ஒருத்தர் இறந்து கறந்த மாதிரியும் ஒரு பேய் உட்காந்து இவரை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரியும் ஃபீல் ஆகுது. அப்படியே டக்குன்னு எந்திரிச்சு உட்கார்றாரு. ஆக்சுவலாக இது எல்லாமே கனவு. ஹீரோக்கு தான் அந்த மென்டல் இல்னஸ் இருக்குல்ல, அதனால இப்படி அடிக்கடி அவருக்கு வரும் போல. இதுக்கு தான் அவர் டேப்லெட் எடுத்துட்டு இருக்காரு. அடுத்த நாள் அந்த ரூரல் ஏரியாவுக்கு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஷிஃப்ட் ஆகிக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயினை கன்சோல் பண்ணணும் அப்படின்றனால இந்த பெட்டிகள் எல்லாம் உன்னால் தூக்கிட்டு போக முடியுமான்னு ஹீரோயின் கேட்குறாங்க. பெட்டியும் சேர்த்து ஒன்னையும் தூக்கிட்டு போக முடியும்னு அப்படியே ஹீரோயினை தூக்கிட்டு போகிறாங்க. அப்படியே இவங்களுக்கு நடுவில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்குது. இப்போ தான் ஹீரோக்கு அந்த வீட்டில் ஏதோ ஒரு ஸ்மெல் அடிக்குது. ரொம்ப கேவலமாக இருக்குது அந்த ஸ்மெல்லு. அந்த ஸ்மெல்லை தேடிக்கிட்டு அப்படியே போகிறாரு. போய் பார்த்தா அங்கே ஒரு பல்பு மாட்டப்பட்டு இருக்குது. அந்த பல்பை கழட்டினா அதுலேருந்து ஒரு அஞ்சாறு எலிகள் செத்து போய் கிடக்கு. அதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஹீரோயின் கேட்குறாங்க, உனக்கு மட்டும் எப்படி இந்த ஸ்மெல்லு தெரிய வந்துச்சு, எனக்கு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக தெரியவே இல்லையா, ஆனால் நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியான்னு. இதுக்கு ஒரு பாஸ்ட் இருக்குது, ஆனால் இது சரியான நேரம் இல்லை அதை பற்றி சொல்கிறதுக்கு, நேரம் வரும்போது நானே உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்கிறாரு. இப்போ தான் ஹீரோயின் ஸ்கூலுக்கு போகிறா. அங்கே காஃபி மேக் பண்ணிட்டு இருக்கா. அங்கே இருக்கிற ஒரு சீனியர் டீச்சர் நீலாம் இங்கே காஃபி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஜேம்ஸ்னு ஒருத்தன் இன்ட்ரோ ஆகுறான். இவன் நீங்கள் காஃபி குடிக்கலாம், அவங்களுக்கு கொஞ்சம் ஜெலஸு, புதுசாக வரவங்களை பார்த்தா இப்படி தான் திட்டிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க. ஆக்சுவலி நீங்கள் டவுனில் இருந்தீங்கல்ல, எதுக்கு இங்கே வந்தீங்க, அது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, வெளியில் சீக்கிரம் போகலாம், எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருக்கும், அப்புறம் எங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரூரலில் இருக்கிற குழந்தைகளை முன்னேற்றணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய லட்சியம் அப்படின்னு சொன்ன உடனே ஓ கிரேட், நானும் அப்படி தான் அப்படின்னு ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு ஹீரோவும் ஹீரோயினும் இங்கே வந்து புதன்கிழமை. ஸோ புதன்கிழமை அன்னைக்கு ராத்திரி ஹீரோயின் ஹீரோவை கூப்பிட்றா. ஆனால் ஹீரோக்கோ இன்டர் கோர்ஸில் இருக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அவள் என்ன சொல்கிறான்னா, ரியலி என்னை லவ் பண்ணுறியா, பேசாமல் நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாமான்னு கேட்குறா. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் மென்டல் இல்னஸ் இருக்குது, அதை பற்றி உங்ககிட்ட சொல்லணும், ஆனால் கொஞ்சம் மட்டும் எனக்கு டைம் கொடு, கொஞ்சம் ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே, நாளைக்கு நான் ஒரு கான்சர்ட்க்கு போகணும், என்னை உன்னால் ட்ராப் பண்ண முடியுமான்னு ஹீரோ கேட்குறான். ஏன்னா ஹீரோக்கு கார் ஓட்ட தெரியாது, என்னால் டேரெக்டாக அங்கே வந்து ட்ராப் பண்ண முடியாது, பட் நான் ஸ்டேஷனில் ட்ராப் பண்ணுறேன்னு ஹீரோயின் சொல்கிறான். சரி ஓகே, கம்மிங் சண்டே என்னோட பேரண்ட்ஸ் வராங்க, அதனால் நீ வீட்டில் தான் இருக்கணும்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி ஓகேன்னு அவனும் சொல்லிடுறான். இன் பிட்வீனில் நம்மளுக்கு டைம் இருக்குல்ல, அதனால் நம்ம ட்ரெக்கிங் போகலாம், பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய காடு இருக்குது, அங்கே போகலான்னு சொல்கிறான். சரி ஓகேன்னு ஹீரோவும் ஹீரோயினும் அந்த காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மிகப்பெரிய மழை வருது. அந்த மலையிலேருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக ஓடுறாங்க. பள்ளம் இருக்கிறது தெரியாமல் ரெண்டு பேரும் அந்த பள்ளத்தில் விழுந்துடுறாங்க. எந்திரிச்சு அந்த குகையை சுற்றி பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய பெல் ஒன்று இருக்குது. ஏற்கனவே விளக்கேற்றி ஏதோ ஒரு தொழுகை பண்ண மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் அங்கே இருக்குது. ஸோ இதை பார்த்து ஹீரோக்கு வியர்டாகவே ஃபீல் ஆகுது. ஆக்சுவலி இது ஏதோ Cult குரூப் இங்கே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே ஹீரோயினுக்கு பயம் வந்துடுது. சரி சரி ஓகே நான் எதுவும் சொல்லலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட லைட்டர் இருக்குது, நம்ம மேன் வர்சஸ் வைல்டு பார்த்துருக்கோம்ல அந்த மாதிரி நான் ஃபயர் மூட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயினுக்கு ஹீரோ சிகரெட் பிடிக்கிறது தெரியாது இத்தனை நாளாக. ஷாக் ஆகி கேட்குறாங்க, சிகரெட்ல நீ பிடிப்பியான்னு சொல்லிட்டு. ஆமாம் இப்போதான் கொஞ்ச நாளாக பிடிச்சிட்டு இருக்கேன்னு அவரு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினே சிகரெட் பிடிக்கிறாங்க. நானும் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சேன், நம்ம ரெண்டு பேருமே இந்த குகை விட்டு வெளியில் போகும்போது இதை விட்டுறலான்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஹீரோ கிட்ட ரெண்டு பாட்டில் இருக்குது, ஒன்று பியர் பாட்டில், ஒன்று வாட்டர் பாட்டில். ஸோ வாட்டர் பாட்டிலை ஹீரோயினுக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பியர் பாட்டிலில் பாதி இவர் குடிச்சிடுறாரு. ஹீரோயின் வாட்டர் பாட்டில் ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டு பியர் பாட்டிலையும் கொஞ்சம் வாங்கி குடிச்சிடுறாங்க. இப்போ ஹீரோவுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. அங்கே ஊற்று நீர் மாரி ஏதோ ஊர் இருக்குது, அந்த ஊற்று நீரில் கொஞ்சம் எடுத்து குடிச்சிடுறாங்க. இது எல்லாத்தையுமே யாரோ ஒருத்தர் பார்க்குற மாதிரியே அங்கே காட்டுறாங்க. பட் அது யாருன்னு தெரியல. அந்த குகைக்குள்ளே இருக்கும்போது தான் ஹீரோ அவருடைய பாஸ்ட் கதையை சொல்கிறாரு. பன்னெண்டு வயசு இருக்கும். அப்போ என் ரூமில் வியர்டாக ஏதோ ஸ்மெல் வந்திருக்கு, ஆனால் அது எனக்கு தெரியல. எங்கள் அப்பா வருவார், உன் ரூமில் வியர்டாக ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லுவார். நான் ரூமை க்ளீன் பண்ணுவேன். அடுத்த நாளும் வருவார், அதே ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவார். திரும்பியும் நான் கிளியர் பண்ணேன். அடுத்த நாள் வந்தார், அதேமாரி சொன்னார், கிளியர் பண்ணேன். ஆனால் எனக்கு எந்த மாதிரி ஸ்மெல்லும் கெ தெரியல. எங்கள் அப்பா மட்டும் வந்து சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு நாள் நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது எங்கள் அப்பா என் ரூமில் நின்றுட்டு இருந்தார். பார்த்தா மேலே பல்பு மாட்டும்ல, அந்த ஹோல்டருக்குள்ளே எலிகள் கூடு கட்டியிருக்கு. நான் ஒவ்வொரு டைமும் லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போது அது சுட்டெரிஞ்சு செத்து இருக்கு. அந்த நாத்தத்திலே நான் வளர்ந்துருக்கேன். அந்த பொணம் செத்த ஸ்மெல்லையே நான் நார்மல் ஸ்மெல்லுன்னு நினச்சி வாழ்ந்திருக்கேன். ஸோ இதை கண்டுபிடிச்ச எங்கள் அப்பா என்னைய அடி அடின்னு அடிச்சாரு. ஸோ இப்படியே கொஞ்ச நாள் போக எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ரூமை விட்டு வெளியில் வரல. நான் ஒரு நாள் அந்த ரூமை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா இறந்தது கூட தெரியாமல் அந்த ரூம்குள்ளேயே அந்த வியர்டான ஸ்மெல்லிலேயே வாழ்ந்து செத்துருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு. எங்கள் அப்பா பெட்டு மேலே படுத்த நிலைமையில இறந்துருக்காங்க. எங்கள் அம்மா உட்காந்துக்கிட்டே மூளைச்சாவு அடைஞ்சிருக்காங்க. இந்த ஸ்மெல்லே தெரியாமல் நான் அதே வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்திருக்கேன். அதனால் நான் ஒரு கவுன்சிலிங் எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க எனக்கு ஒரு டேப்லெட் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. எப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி வியர்டான தாட்ஸ்லாம் வருதோ அப்போ அந்த டேப்லெட் போட்டேன்னா எனக்கு சரியாக போயிடும், என்னோட மூளை நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகும். இதெல்லாம் முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ என்னை விட்டு ஓடி போயிருப்ப. அந்த பயத்தினால தான் இவ்வளோ நாள் உன் கூட சேராமையும் உன்கிட்ட ஒட்டி பேசாமையும் இருந்தேன். ஆனால் இந்த சமயத்தில் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். நம்ம இங்கேருந்து வெளியில் போனதுக்கப்புறம் உன்னோட முடிவு தான், நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ இப்படி குடிச்ச உடனே ரெண்டு பேரும் அந்த இடத்துல தூங்கிடுறாங்க. காலையிலையும் விடிஞ்சிருது. ஹீரோ எந்திரிச்சு பார்க்குறாரு. எந்திரிச்சு பார்த்தா அவரோட காலும் ஹீரோயினோட காலும் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கு, ஒரு பசை மாதிரி ஒட்டி இருக்கு. ஹீரோ பார்த்துட்டு இது ஏதாவது ஃபங்கஸாக இருக்கும், இது ரொம்ப வருஷமா அபண்டண்டா இருக்க குகை, அதனால தேவையில்லாத ஃபங்கஸ் ஃபார்மாக இருக்கும், அதில் நம்ம படுத்திருப்போம்னு சொல்றாங்க. அவங்க திங்ஸ் எல்லாமே அந்த பசை ஒட்டி இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எப்படியோ மேலே ஏறி வீட்டுக்கும் போயிடுறாங்க. அந்த ரெண்டு பேர் கால்லையும் ஒட்டுனுச்சுல்ல, அதனால அவங்க காலில் காயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் குளிச்சு ரெடி ஆயிடுறாங்க. இப்போதான் ஹீரோயின் எனக்கு முதுகு ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் அழுத்தி விடுறியா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு நம்ம ஹீரோவும் வந்து அழுத்துறாரு. அவர் மைண்டுக்குள்ள ஏதோ ஓட அப்படியே அந்த ஹீரோயினை பிடிச்சி பேச ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் அவர் கண்ட்ரோல்லே இல்லை. அந்த சமயத்துல தான் ஹீரோயின் டப்புன்னு கையை தட்டி விட என்ன பண்ற, எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றாங்க. சாரி சாரின்னு சொல்லிடுறாரு. ஆக்சுவலி இவருக்கு ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கு குகைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து, அது என்னங்கிறது இங்க தெரியல. இப்போ ஹீரோயின் கார் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. இந்த ஹீரோ குளிச்சிட்டு இருக்காரு. திரும்பியும் ஹீரோயின் எப்படிலாம் காரை வளைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஹீரோவும் செவுத்துல போய் முட்டிக்கிறாரு, அப்படியே உரசுறாரு. ஃபைனலா ஒரு இடத்துல போய் ரீச் ஆகி ஹீரோயின் கார் நிக்குது. அப்போ இவர் அப்படியே மண்டையை வச்சு செவுத்தை அழுத்திட்டு இருக்காரு. அப்படியே அந்த செவுரு விரிசல் விடுது, இவருக்கு அடியும் பட்டுருது. அதுக்கப்புறம் தான் கீழே விழுந்துடுறாரு. கான்சியஸ் ஆகுது. இவருக்கு ஏதோ ஒன்று நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட இவர் உடனே இவர் ரெகுலராக மாத்திரை எடுத்துட்டு இருப்பாருல்ல, அதே டாக்டர் கிட்ட போறாரு. எனக்கு இப்படியெல்லாம் வியர்டு திங்ஸ் நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ மெடிசனை மாற்றி கொடுக்குறாங்க. ஆக்சுவலி உங்க ஃபேமிலி ஃபுல்லாகவே இந்த மாதிரி மென்டல் ப்ராப்ளம் இருந்துச்சுல்ல, அதனால அது உங்களுக்கும் தொடர்ந்து வந்திருக்கும். அதனால நான் வேற மாத்திரை மாற்றி கொடுக்குறேன். எப்பெல்லாம் உங்களுக்கு உங்களோட மைண்டையே கண்ட்ரோல் பண்ண முடியல, உங்களால் உங்கள் உடம்பை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா இதில் ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் தங்கியிருக்கிற வீடுமே கொஞ்சம் ஹாரர் நிறைஞ்ச வீடு தான். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கப்புள் அங்கே வந்து தங்கியிருந்தாங்க. அவங்க அந்த காட்டுக்கு நடுவில் ட்ரெக்கிங் போனாங்க. அவங்களுக்கும் இதுமாரி ஏதோ ஸ்ட்ரேஞ்சான திங்ஸ் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கப்புளுமே காணோம். அதனால திரும்பவும் போலீஸ் அந்த காட்டுக்குள்ளே போய் அவங்கள தேடினாங்க. அவங்கள கண்டுபிடிக்க முடியல. மேபி நீங்களும் அதே மாதிரி ட்ரெக்கிங் போயிருக்கீங்க, அங்கே ஏதோ உங்களுக்கு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதனால கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்சான விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு இவனை குழப்பி விட்டுறாரு. ஸோ இவனும் வீட்டுக்கு வந்து அந்த கப்பலை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நெட்டில் பார்த்துட்டு இருக்கான். இப்போ அங்கே வந்த ஹீரோயின் நீ என்ன பண்ணுறேன்னு கேட்குறாங்க.
நம்ம அந்த குகையில் ஒரு பெல்லு பார்த்தோம்ல, அந்த மாதிரி பெல்லு பாரு இவங்க ஃபோட்டோக்கு பின்னாடி இருக்கு. ஸோ நம்ம போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இப்படி வியர்டான திங்ஸ் நடக்கு, இதுக்கும் அதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போதான் வெளியில கதவு தட்டுற சத்தம். யாருன்னு பார்த்தா ஸ்கூல்ல அந்த டீச்சரை பார்த்தாங்கல்ல ஜேம்ஸ், அவன் வீட்டுக்கு வந்திருக்கான். இவன் அந்த காட்டில் தனியாக தான் இருக்கானா, இவனுக்குன்னு யாருமே இல்லையா, அதனால இவங்களை பார்த்துட்டு பேசிட்டு போலான்னு சொல்லிட்டு ஒரு பியர் பாட்டில் மாதிரி வாங்கிட்டு வரான். அந்த பியர் பாட்டிலில் குடிச்சிட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அவன் ஹீரோயின் கிட்ட ஃப்ளர்ட் பண்ற மாதிரி பேசுறான். இப்போ அவன் ஹீரோ கிட்ட ஹீரோயினை பத்தியும் ஹீரோயின் கிட்ட ஹீரோ பத்தியும் ட்ரிகர் பண்ற மாதிரி பேசி விடுறான். இவனுக்கு காரே ஓட்ட தெரியாது, நான் தான் இவனுக்கு டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு ஹீரோயின் ஹீரோவை பத்தி தப்பா பேச, அந்த ஹீரோ என்ன சொல்றான்னா, இவளுக்கு ஒரு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது, இவ என்னால வாழ்ந்துட்டு இருக்கான்னு ஹீரோவும் ட்ரிகர் ஆகுறாரு. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கா. அந்த ஆளும் சரி நான் இங்கிருந்து கிளம்புறேன்னு கிளம்புறான். அந்த ஆள் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் தப்பா பேசிக்கிறோம்னு தெரிஞ்சு ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நேரம் கிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோ ஹீரோட உதடு அப்படியே ஹீரோயினோட உதடோட ஒட்டிக்குது. இதை ஹீரோயின் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா கடிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா ஹீரோக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒன்று ஸ்ட்ரேஞ்சா நம்மளுக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹீரோயின் மூட் ஆஃப் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ அவங்கள சமாதானப்படுத்தி பெட்டுக்கு வந்து படுக்க வச்சிடறாங்க. ஹீரோயின் ஒரு பக்கமும் ஹீரோ ஒரு பக்கமும் திரும்பி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு சவுண்டு என்னன்னு திரும்பி பார்த்தா ஹீரோ முழிச்சு ஹீரோயினே பார்த்துட்டு இருக்காங்க. சர்ருன்னு அவங்க முடி, ஹீரோயினோட முடி ஃபுல்லாவே ஹீரோவோட வாய்க்குள்ள போயிட்டே இருக்கு. அப்படியே கத்துறாங்க கத்துறாங்க கத்துறாங்க. ஒரு அடி வச்ச உடனே ஹீரோ நார்மல் நிலைமைக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினோட முடி அப்படியே பெட் மேலேயே கிடக்குது. இப்போ ஹீரோ இதை பத்தி எதுவுமே பேசக்கூடாது, இங்க இருந்து நம்ம கிளம்பணும், ஹீரோயின் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கான்சர்ட் இருக்கு, என்னைய கொண்டு போய் ஸ்டேஷன்ல விடுன்னு சொல்லிட்டு இதை பத்தி எதுவுமே பேசல. ஆனா ஹீரோயின் கேட்கறாங்க, இதை பத்தி ஏதாவது பேச, நைட் என்ன நடந்துச்சு, ஏன் அப்படி பண்ணனு, இப்போ எனக்கு டைம் இல்லை, என்னை கொண்டு போய் ஸ்டேஷன்ல விடுன்னு சொல்லிட்டு ஹீரோவை ஹீரோயின் ஸ்டேஷன்ல விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோயின் கிளம்பி போன அடுத்த செகண்ட் இவருக்கு உடம்பு ஃபுல்லாவே ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிக்குது. உடனே கையில இருந்து அந்த டேப்லெட்டை போட்டுக்கிறாரு. போட்டுமே எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படியே ரோட்ல அந்த ரோட்ல ஒரு ஜாம்பி எப்படி நடந்து போகுமோ அதே மாதிரி நடந்து போறாரு. இந்த பக்கம் ஹீரோயின் ஸ்கூல்ல இருக்காங்க. கிளாஸ் முடிஞ்சிருது. ஆனா ஒரு பொண்ணு மட்டும் கிளாஸ்ல எதையோ ஒன்று வரைஞ்சிட்டு இருக்கு. நீ இப்ப கிளாஸ் விட்டு போலனா ஜேம்ஸ் சார் திட்டுவாருன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி ஜேம்ஸ் சார் எனக்கு ஒன்று போதிச்சாரு, அந்த போதிக்கும் போது அந்த கதையில இருந்து நானே ஒரு ஸ்ட்ரக்சர் வரைஞ்சிருக்கேன்னு சொல்றாங்க. அப்பதான் என்ன அது அப்படின்னு அந்த பொண்ணு போய் பாக்குது. அதுல ஸ்டார்டிங்ல எப்படி அந்த ரெண்டு நாயும் ஒட்டிட்டு இருக்கு அதே ஸ்ட்ரக்சரை இந்த குழந்தை வரைஞ்சு வச்சிருக்கு. இதை பார்த்து கொஞ்சம் வியர்டா இவங்க ஃபீல் பண்றாங்க. இருந்தாலுமே இவங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்கு. அதனால அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுறாங்க, இந்த மாதிரி சண்டே அப்பா அம்மா வராங்க, இவன் அப்பா அம்மா முன்னாடி ஸ்ட்ரேஞ்சா நடந்துகிட்டா அது மிகவும் தப்பாயிரும், இவனை ஏத்துக்க மாட்டாங்க, இவனை எங்கேயாவது வெளியில அனுப்பணும்னு பேசிட்டு இருக்காங்க. பேசாம நான் உன் வீட்டுக்கு வரதான்னு ஃப்ரெண்டு கேட்கறா. இல்ல இல்ல எல்லா திங்ஸும் கரெக்டா தான் போயிட்டு இருக்குங்கும் போதே வெளியில ஹீரோ வந்துடுறான். ஹீரோ அப்படியே ஹீரோயினே பார்த்துட்டே இருக்கான். இதை பார்த்து ஹீரோயின் அவனை அப்படியே தள்ளிக்கிட்டு போய் பக்கத்துல குழந்தைங்க போற டாய்லெட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க அவன் நான் உடனே உன்னை கிஸ் பண்ணணும், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன், ஐம் சாரின்னு சொல்லிட்டு டீப் கிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இன்டர்கோர்ஸ்லயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் தனியா இருக்கலான்னு மூவ் பண்றாங்க. பார்த்தா அவங்களோட பிறப்புறுப்புகள் ஒட்டிக்குது. ஸோ ஹீரோயின் நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நான் எதுவும் பண்ணல, அது போய் ஸ்டக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. வெளியில எடு வெளியில எடுன்னு கத்திட்டே இருக்கும்போதே அங்கே ஒரு ஸ்டூடெண்ட் பையன் வந்துடுறான். ஸோ அவனை பார்த்த உடனே அமைதியாருன்னு சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த பையனும் போயிடுறான். அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு ஹீரோவை காலால் ஒரு உத உதைக்கிறாங்க. ரெண்டு பேர்த்தோடைய உறுப்பும் பிஞ்சிருச்சு. ஹீரோயினுக்கும் பிளட் வந்துருச்சு, ஹீரோவுக்கும் பிளட் வந்துருச்சு. ஸோ திரும்பவும் அந்த பையன் போய் ஜேம்ஸை கூட்டிட்டு வந்துடுறான். இப்போ நம்ம ஹீரோ டாய்லெட் மேலே ஏறி உட்காந்துடுறாரு. ஹீரோயினை கூப்பிடுறாரு. இது உங்களுக்கான பாத்ரூம் இல்லை, ஸ்டாஃபுக்குன்னு தனியாக பாத்ரூம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாரி சார், கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால தான் இங்கே உள்ள ஓடி வந்துட்டேன்னு சொன்ன உடனே நீ போடா கிளாஸுக்குன்னு அந்த பையனை அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்த பக்கம் ஜேம்ஸுக்கு தெரிஞ்சு போச்சு ஹீரோ இங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அவனோட காலை பார்த்துடுறாரு. அதுவும் இல்லாமல் ஹீரோயினுக்கு அவங்களோட பிரைவேட் பார்ட்ல இருந்து பிளட் வழிஞ்சிட்டு இருக்கு. நீங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க பாருங்க பிளட் வருதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் கிளம்பிடுறான். இந்த ஹீரோயின் வந்து ஹீரோவை காய்ச்சி முச்சுன்னு கத்துறா, என்ன பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிருந்து நீ போன்னு அவனை விரட்டி விடுறா. ஆனா அவன் போக மாட்டேங்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே வெளியில வராங்க. ஜேம்ஸ் வீட்டுக்கு போய் நம்ம பேசி ஆகணும், என்னோட வேலையே போயிருக்கோம், அவன் நான் என்னை காப்பாத்திருக்கான், நான் போய் எனக்கு பீரியட்ஸ் வந்துச்சு நான் அவங்ககிட்ட கன்சோல் பண்ண போறேன்னு ஜேம்ஸ் வீட்டு முன்னாடி காரை விட்டுட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஜேம்ஸ் வீட்டு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. நீ உள்ள வராதுன்னு ஹீரோயின் சொல்லிட்டு உள்ள போறா. உள்ள போயிட்டு இந்த மாதிரி எனக்கு பீரியட்ஸ் சார், அதனால தான் நான் அந்த ரூம்குள்ள போயிருந்தேன், சாரி அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இதெல்லாம் நேச்சுரல் தான், ஆனால் இனிமே அந்த ரூமுக்கு போகாம நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அங்க ஒரு பையனோட போட்டோ இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் லெஸ்பியன்ஸ் போல. இவன் என்னை விட்டு பிரிஞ்சுட்டான், எனக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்துட்டான், அதனால நீயும் ஹீரோவும் எவ்வளவு சண்டை போட்டாலும் ஒன்னா தான் இருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. இது எல்லாமே வெளியில ஹீரோ பார்த்துட்டே இருக்கான். ஸோ அங்கேருந்து நம்ம ஹீரோயின் கிளம்பி வெளியில வந்துடுறா. எதுக்கு இப்படி என் பின்னாடியே சுத்திட்டு இருக்க, நீ கான்சர்ட்டுக்கு போறேன்னு தானே சொன்னேன், அங்கே போயிருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு திட்டிக்கிட்டே திரும்பவும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு நடந்தே வந்துடுறாங்க. ஜேம்ஸ் வீட்டு முன்னாடியே காரை விட்டுறாங்க. அன்னைக்கு ரைட்டு ஹீரோவும் ஹீரோயினும் அப்செட்டாக இருக்கிறனால ஹீரோ அவருடைய கான்சர்ட் ரூமில் உட்காந்துட்டு லேப்டாப்ல ஏதோ பார்த்துட்டு இருக்காரு. ஹீரோயின் அவங்களோட பெட்ரூம்ல படுத்துக்கிறாங்க. இப்போதான் ஹீரோவுக்கு அந்த மிஸ்ஸிங் ஆன பர்சன்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் விசாரிக்கணும்னு தோணுது. அதனால அவர் அந்த ஃபோட்டோலாம் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தா பின்னாடி அந்த பெல் இருக்கு. அந்த பெல்லை ஜூம் பண்ணி பார்க்கும்போதே இன்டர்நெட் கட் ஆயிடுது. என்னடா இன்டர்நெட் திடீர்னு கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பின்னாடி திரும்புறாரு. ஹீரோயின் அப்படியே அந்த கதவுக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு தலையை அடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே அவங்க அப்படியே மேலே போறாங்க. இதெல்லாம் பார்த்து ஹீரோவுக்கு பயமா வந்துருது. அதுக்கப்புறம் அப்படியே போய் டோர் ஓப்பன் பண்றாரு. ஓப்பன் பண்ணி ஒரு அடி அடிச்ச உடனே ஹீரோயின் என்ன நடக்குதுங்க அப்படின்னு விசாரிக்கிறாங்க. நம்ம எப்போ அந்த காட்டுக்கு போனோமோ அதுல இருந்து தான் இவ்வளவு ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. நம்ம திரும்பவும் அந்த காட்டுக்கு போனாதான் நம்மளுக்கு இதுக்கான தீர்வு கிடைக்கும், வா நாளைக்கு நம்ம போலான்னு சொல்றாங்க. அப்பதான் ஹீரோயின் சொல்றாங்க, நீ இங்கிருந்து போ, நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, நீ பண்றதா வியர்டா இருக்குன்னு சொல்லி திரும்பவும் ஹீரோ மேலேயே பள்ளியை தூக்கி போடுறாங்க. இப்பதான் ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு வந்து ஒரு டைனிங் டேபிள் மேல உட்கார வைக்கிறாங்க. ஹீரோ அடிச்ச அடியில அவங்களுக்கு மூக்குலயே ரத்தம் வந்துருச்சு. ஒரு துளி ரத்தம் அந்த டேபிள் மேல விழுந்துருது. இப்போ ஹீரோ பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நான் அந்த தண்ணியை குடிச்சேன்ல, அப்போ கால் ஒட்டுனுச்சுல்ல, அதுக்கப்புறம் செக்ஸ் பண்ணோம்ல, நம்மளோட பிரைவேட் பார்ட் ஒட்டுனுச்சுல்ல, அப்புறம் கிஸ் பண்ணோம்ல, நம்மளோட லிப்பு ஒட்டுனுச்சுல்ல. ஆக்சுவலி இதுல என்ன நடக்குதுன்னா நம்ம ரெண்டு பேரும் எப்போ ஒன்னா சேர்றோமோ அப்போ அந்த கம்மு வந்து ஒட்டிக்குது, அதனால நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு ஒரு வியர்டா தோணுது. ஹீரோக்கு மென்டல் இல்னஸ் இருக்கிறனால இவன் அப்படி பைத்தியக்கார மாதிரி வளர்றான்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. நம்ம அந்த காட்டுக்கு போகலாம், அந்த காட்டுக்கு போனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஏற்கனவே அந்த காட்டுக்கு போய் தான் நம்மளுக்கு இப்படி ஸ்ட்ரேஞ்சாக நடக்குது, அதனால நான் எங்கேயுமே வரல, நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, நான் எங்க அப்பா அம்மா கூட ஊருக்கு போறேன்னு ஹீரோயின் சொல்றாங்க. நான் சொல்றதை கேளு சொல்றதை கேளுன்னு சொல்ல சொல்ல ஹீரோயின் போய் அவங்க ரூம்ல கதவை சாத்திக்கிறாங்க.
இந்த பக்கம் ஹீரோ அந்த டேபிளை பார்த்தா அந்த பிளட்டு அப்படியே லைனாக வந்து ஹீரோவை நோக்கி வருது. அப்படியே ஒரு ட்ராப் பிளட்டு இப்போ பத்து பதினஞ்சு ட்ராப்பாக மாறி கீழே அப்படியே ஒழுக ஆரம்பிக்குது. இப்போ ஹீரோ தனியாகவும் ஹீரோயின் தனியாகவும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போதான் ஹீரோவை யாரோ அப்படியே தர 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 தரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. என்னன்னு முழிச்சு பார்த்தா அவர் காலுக்குள்ள யாரோ பூந்து ஏதோ அமானுஷ்யம் பூந்து அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரி இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற செவுத்துல காலை வச்சு ஊனி இவர் நின்னுக்கிறாரு. இவர் நின்னதுக்கு அப்புறம் அந்த ஹீரோயின் ரூம்ல இருந்து ஹீரோயினா அப்படியே தலைகீழா அப்படியே கை ஃபுல்லாக உள்ள ஏதோ அமானுஷ்யம் போன மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டே வருது. ஹீரோயினா அங்கேயே நில்லு, எதையாவது தடுத்து நிறுத்து, இல்லைன்னா நம்ம ஒட்டினோம்னா திரும்பி வரவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஸோ அவங்க ஒரு டேபிளை பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. திரும்பவும் ரெண்டு பக்கமும் இழுத்துக்கிட்டே இருக்கு. தாங்க முடியாத வலியை ரெண்டு பேரும் அனுபவிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் அந்த டிராயர்ல அந்த டேப்லெட் இருக்கு. அந்த டேப்லெட் சாப்பிட்டோம்னா நம்மளோட மைண்டையும் நம்மளோட உடம்பையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லி அந்த டேப்லெட்டை எடுக்க சொல்றாரு. அப்படியே அந்த டேப்லெட் கீழே கொட்டி கிடக்க அந்த டேப்லெட்டை நிறைய ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. மூக்கு வழியா உரியிறாங்க. அந்த டேப்லெட்டை நுணுக்கி நசுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாமே பண்ணி அப்படியே விடிஞ்சிருது. விடிஞ்சு பார்த்தா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோவை சேர் மேலே கட்டி போட்டுட்டு அவர் மேலே ஹீரோயின் உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா ஹீரோவோட கையும் ஹீரோயினோட கையும் ஒன்னோட ஒன்று பிணைஞ்சிருச்சு, அதாவது ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ ஹீரோயின் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு கையும் ரெண்டு பேர்த்து கையும் பிரிக்கணும், அதனால அறுக்கணும்னு சொல்லி ஒரு அறுக்கிற மிஷினை எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஹீரோயின் ஆக்சுவலி ரைட் ஹேண்டடு, ஹீரோயினோட கையை ஸ்டக் ஆயிருக்கிறது அவங்களோட ரைட் ஹேண்டில். இப்போ அந்த லெஃப்ட் ஹேண்டில் தான் அவங்க அதை அறுக்கணும். இதை பார்த்து ஹீரோ பயந்துக்கிறாரு. இப்போ நம்மளுக்கு சான்ஸே இல்லை, வேற சாய்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை அறுத்துக்கிறாங்க, கட்டு போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டானதுனால எதையோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஹீரோ முடிவு பண்ணிட்டாரு, நம்ம அந்த குகைக்கு போகணும், அங்கே ஏதாவது நமக்கு க்ளூ கிடைக்கும், அதை வச்சு நம்ம சால்வ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்டே சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரெண்டு பேர்த்து கையும் அறுத்துருக்கோம், நம்மளுக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போயே தீரணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காரையும் காணும், கார் கீயும் காணும். ஜேம்ஸ் வீட்டுல கார் கீயை விட்டுட்டு வந்துட்டாங்க ஹீரோயின். நான் அங்க போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்ல, நீ இங்கேயே இருன்னு ஹீரோவா அந்த வீட்லயே இருக்க சொல்றாங்க. ஹீரோயின் தானே போன உடனே ஒரு கயிறையும் ஒரு பேட்டரி எடுத்துட்டு ஹீரோ காட்டுக்குள்ள ஓடி போயிடுறாரு. இந்தானே ஹீரோயின் ஜேம்ஸ் வீட்டுக்கு போறாங்க. அந்தானே அவரு காட்டுக்குள்ள அந்த குகைக்குள்ள இறங்கிட்டாரு. அந்த குகைக்குள்ள பேட்டரி அடிச்சு பார்த்துட்டே இருக்காரு. ஏதோ ஒரு வியர்டான சவுண்டு வருது. அதுக்கப்புறம் என்னடா அது அப்படின்னு பேட்டரி அடிச்சு பார்த்தா ஆக்சுவலி அந்த காட்டில் ரெண்டு கப்பல்ஸ் வந்து காணாமல் போயிருப்பாங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னோட ஒன்று இணைஞ்சு அப்படியே அவங்க முகங்கள் எல்லாமே கோரமாக மாறி அப்படியே ஒரு அனிமல் மாதிரி கிரியேச்சராக மாறி இருப்பாங்க. அவங்க கழுத்துல கத்தி குத்தப்பட்டு இருக்கு. ஸோ யாரோ அவங்கள டார்கெட் பண்ணி வேணும்னே இந்த குகைக்குள்ள கொண்டுட்டு வந்து இவங்களை இப்படி மாத்தின மாதிரி இருக்கு. ஸோ அந்த கிரியேச்சர் அப்படியே ஹீரோவை நோக்கி வர அவர் கழுத்துல இருக்கிற கத்தியை நோட் பண்ணிட்டாரு. அப்படியே அந்த கத்தியை எடுத்து அந்த கையை அறுத்து விட்டுட்டு, அந்த கிரியேச்சர் பிடிக்க வந்த கையை அறுத்து விட்டுட்டு கயிறை பிடிச்சி அப்படியே மேலே வந்துட்டாரு. ஸோ அந்த கத்தி அப்படியே தொடச்சி அவருடைய பின் பாக்கெட்ல சொருவிக்கிறாரு. இந்த பக்கம் ஹீரோயின் அந்த ஜேம்ஸ் வீட்டுக்கு போனால அங்க பார்த்தா ஜேம்ஸை காணும். உள்ள டிவி மட்டும் ஓடிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா குகைக்குள்ள இவங்க என்னென்ன பார்த்தாங்க, அந்த பெல்லு, அதுக்கப்புறம் அந்த மனுஷங்க வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோ எல்லாமே அந்த டிவியில் ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலி இந்த ஜேம்ஸ் அந்த Cult குரூப்பை சேர்ந்தவன் தான். இவங்க தான் ஏதோ ஒரு மந்திரம் பண்ணி ரெண்டு மனுஷங்களா ஒன்னோட ஒன்று ஒட்டுற மாதிரி கிரியேச்சரை உருவாக்குறதுக்கு இவ்வளோ நாள் பாடுபட்டிருப்பாங்க. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு கோவில், ஒரு மணிக்கூண்டு, Cult group வழிபடுற அந்த விளக்கு எல்லாத்தையுமே வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ தான் கவர்மெண்ட்ல இங்கே இல்லீகலாக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இதை எல்லாமே இடிச்சிருப்பாங்க. இடிச்சதுக்கு அப்புறம் மழை பெஞ்சு அந்த பள்ளம் மாதிரி தோண்டி இருக்கும். அந்த பள்ளத்துக்குள்ளே இவங்க திரும்பவும் இந்த பூஜைகள் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது தான் அந்த லெசிபியன்ஸாக இருந்தாங்கல்ல, அதில் ஒருத்தர் செத்து போயிடுறான். இப்போ ஜேம்ஸ் மட்டும் உயிரோட இருக்கான். அந்த விட்டு போன அந்த பூஜையை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு முன்னாடி போன கப்புள்ஸை வச்சு அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பான். இப்போ ஹீரோயினை வச்சு தானும் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒன்று சேரணும் அப்படின்னு ஹீரோயினை கூப்பிடுறான். ஆனால் ஹீரோயின் வரமாட்டேங்கிறாங்க. அப்படியே அவன் கையில் இருக்கிற ரிங்கில் ஒரு கத்தி மாதிரி இருக்கு. அந்த கத்தியால் ஹீரோயினோட கையை அப்படியே கிழிச்சு விட்டுறான். ஹீரோயினுக்கு கையிலிருந்து ரத்தம் பொத பொதன்னு ஊத்துது. அப்படியே அங்கேருந்து அவங்க தப்பிச்சு வர இந்தான ஹீரோவும் காட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்துடுறாரு. இப்போ ஹீரோயினும் ஹீரோவும் நேருக்கு நேர் பார்த்துக்க திரும்பவும் அந்த Cult குரூப் மந்திரத்தினால அவங்க ஒருத்தர் ஒருத்தர் ஈர்க்கப்படுறாங்க. ஹீரோவும் அந்த பக்கம் இருந்து தர தர தரன்னு இழுத்துட்டு வரப்படுறாரு. ஹீரோயினும் இந்த பக்கம் இருந்து தர தரன்னு இழுத்துட்டு வர்றாங்க. ஸோ ஹீரோ ஒரு கம்பியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோயின் ஒரு கல்லை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ என்ன சொல்றான்னா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கு, அது என்ன முடிவுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தர் சாகணும், நானே செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் ரொம்ப மயங்கிடுறாங்க. எதனாலனா அவங்களுக்கு ஓவர் பிளட் லாஸ் ஆயிடுது. இப்போ நான் சாகுறேன்னு சொன்னேன், ஆனால் நீ என்னை விட்டு போக போறியான்னு ஹீரோ அழுகுறாரு. நான் போகிறதுல எனக்கு பிரச்சனை, இத்தனை வருஷமா நான் உன் கூட வாழ்ந்த வாழ்க்கையே எனக்கு போதும், ஆனால் நம்ம இங்கே வந்தோன்னு சொல்லி என்னோட டெத்துக்கு அப்புறம் நீ ஒரு போஸ்ட் மட்டும் போடணும்னு அப்படியே மயங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ யாரையோ பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்தா ஹீரோயின் உயிரோட தான் இருக்காங்க. நான் எப்படி உயிரோட இருந்தேன், எனக்கு தான் பிளட் லாஸ் ஆனிச்சு, நான் இந்நேரம் இறந்துருக்கணுமே அப்படிங்கும்போது தான் ஹீரோ தன்னோட கையை கொடுத்து ஹீரோயினையை காப்பாற்றிருக்காரு. இப்போ ஹீரோவோட கையும் ஹீரோயினோட கையும் ஒன்னோட ஒன்று இணைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நம்ம இன்னும் மேலும் இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்டர்கோர்ஸ் பண்றாங்க. அவங்களுடைய கண்ணு, அவங்களுடைய ரெண்டு தலையும் ஒரே தலையாக ஆகுது, ரெண்டு உடம்பு ஒரே உடம்பு ஆகுது. அப்படியே மெர்ஜ் ஆகி அந்த குகைக்குள்ளே எப்படி ஸ்ட்ரேஞ்சான ஒரு கிரியேச்சராக இருந்துச்சோ அதே மாதிரி இவங்களும் மாறுறாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் இந்த பார்ட் இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படின்ற வகையில் ரெண்டு ஓல்டு கப்புள் அதே வீட்டுக்கு குடியிருக்கிற மாதிரி வராங்க. இப்படியே அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா